கேரளா மாநில கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா லாட்டரி கெஸ்சிங் காருண்யா ப்ளஸ் உடைய நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அந்த ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் அப்படின்னா 476, 476. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ரன் பண்ணிக்கிறோம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 7, சி போர்டு 7 இருக்குது, 76. ஆனால் சி போர்டில் இருக்குது. பி போர்டு அந்த இன்றைக்கி 476, 77 இருக்குது. ஆனால் 76க்கு வின்னிங்ஸு. அதே போல் 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 64 இருக்குது, 74 தான் வின்னிங்கு. ஒரு நம்பிக்கையான ரிசல்ட் தினமும் கொடுத்துட்டுருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, லைக் பண்ணுங்கள். சரி, நாளைய நிர்மலுடைய கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் 30/8/2024 நிர்மல் லாட்டரியுடைய கெஸ்ஸிங் வெள்ளிக்கிழமையுடைய கெஸ்ஸிங் அற்புதமான கெஸ்ஸிங். வெள்ளிக்கிழமையுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நிர்மல் லாட்ரி பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 8 5, 2 8 5. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 2 8 5. அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் 4 நம்பர் வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது, அப்படின்னா 5ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. பி போர்டு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 1, அப்படி இல்லை அப்படின்னா 8. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 6, 6 பொறுத்த வரைக்கும் 9, அப்படி இல்லை அப்படின்னா அதே 7 வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற ரிசல்ட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் 46 81 60 71 28 13 19. அடுத்து 3 நம்பர்ஸ். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன். 300 550, 350, 518, 389, 761, 310. அடுத்து பார்த்தீங்கன்னா 136, 821. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க.